வணக்கம். மெய்வெளியின் செய்திகள் வாசித்தளிப்பவர் றஜித்தா சாம். முதலில் இலங்கை செய்திகள்.
இன்று அமெரிக்காவிற்கு உத்தியோகபூர்வ விஜயம் செய்கிறார் ஜனாதிபதி அனுர.
ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க இன்று திங்கட்கிழமை அமெரிக்காவிற்கு உத்தியோகபூர்வ விஜய முறை மேற்கொள்கின்றார். ஐக்கிய நாடுகள் பொதுச்சபையின் எண்பதாவது கூட்டத்தொடரில் புதன்கிழமை ஜனாதிபதி விசேட உரையாற்ற உள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க இவ்வாரம் அமெரிக்கா மற்றும் ஜப்பான் ஆகிய நாடுகளுக்கு அரச முறை விஜயத்தை மேற்கொள்ள உள்ளார். இதற்கமைய ஐக்கிய நாடுகள் சபையின் எண்பதாவது கூட்டத்தொடரில் கலந்து கொள்வதற்காக ஜனாதிபதி இன்று அமெரிக்காவுக்கு செல்கின்றார். இந்த விஜயத்தில் வெளிவிவகாரம், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜய ஹேரத்தும் கலந்து கொள்கின்றார். ஐக்கிய நாடுகள் பொதுச்சபை கூட்டத்தில் பொது புதன்கிழமை அமெரிக்க நேரப்படி பிற்பகல் மூன்று பதினைந்து மணிக்கு, இலங்கை நேரப்படி அதிகாலை பன்னிரண்டு மணியளவில் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க உரையாற்ற உள்ளார். இந்த விஜயத்தின் போது ஜனாதிபதி ஐக்கிய நாடுகள் சபையின் செயலாளர் நாயகம் மற்றும் பல உலகத் தலைவர்களுடன் இருதரப்பு கலந்துரையாடல்களை நடத்த உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அத்துடன் அமெரிக்காவில் வசிக்கும் இலங்கையர்களையும் அவர் சந்தித்து கலந்துரையாடுவார் என எதிர்பார்க்கப்படுகின்றது. அமெரிக்க விஜயத்தை நிறைவு செய்ததன் பின்னர் ஜனாதிபதி ஜப்பானின் ஒசாகாவிற்கு விஜயம் மேற்கொள்ள உள்ளார். அங்கு சிறப்பு கண்காட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் கலந்து கொள்வார். கலாச்சாரம், சுற்றுலா, வர்த்தகம் மற்றும் முதலீடு ஆகியவற்றில் நாட்டின் தனித்துவமான சலுகைகள் இக்கண்காட்சியில் காட்சிப்படுத்தப்பட உள்ளமை இங்கு குறிப்பிடத்தக்கது.
தியாக தீபம் திலீபனின் வரலாற்றினை எதிர்கால சந்ததியினருக்கு கடத்தும் வகையில் ஆவண காட்சியகம் திறப்பு.
தியாக தீபம் திலீபனின் வரலாற்றினை எதிர்கால சந்ததியினருக்கு கடத்தும் முகமாக அவரின் வரலாற்றினை எடுத்தியம்பும் பார்த்தீபன் திலீபனாக, திலீபன் தியாக தீபமாக என்னும் தொனிப்பொருளுடன் கூடிய ஆவண காட்சியகம் இருபதாம் திகதி சனிக்கிழமை திறந்து வைக்கப்பட்டது. நல்லூரில் உள்ள தியாகதீபம் திலீபன் நினைவாலயம் ஒன்றனில் இருபதாம் திகதி சனிக்கிழமை மாலை ஆறு முப்பது மணியளவில் மாவீரர் பெற்றோர்கள் மற்றும் முன்னாள் போராளிகளின் பங்கேற்புடன் திறந்து வைக்கப்பட்டது. தியாகதீபம் திலீபனின் பிரதான தூபி முன்றலில் மலரஞ்சலி செலுத்தப்பட்டு வரலாற்று ஆவண காட்சியகம் ஆரம்பித்து வைக்கப்பட்டது. ஆவண காட்சியகத்தில் தியாகதீபம் திலீபனின் திருவுருவச் சிலை மூத்த போராளி பசீர் காக்காவால் திரை நீக்கம் செய்து வைக்கப்பட்டதுடன் சுடரேற்றி மாலை அணிவித்து மலரஞ்சலி செலுத்தப்பட்டது. தியாகதீபம் திலீபனின் வரலாற்று புகைப்படங்கள், பத்திரிகை ஆவணங்கள் என்பன தொகுக்கப்பட்டு காட்சிப்படுத்தப்பட்டிருந்தன.
இதன்போது மாவீரர்களின் பெற்றோர், அரசியல் தலைவர்கள், சிவில் சமூகத்தினர், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
உயிர்த்த ஞாயிறு தாக்குதல், ஐநாவில் நீதி கோரிய தந்தை.
ஜெனீவாவில் நடைபெறும் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் அறுபதாவது அமர்வில் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு உயிர்த்த ஞாயிறு குண்டுவெடிப்பில் கொல்லப்பட்டவர்களுக்கும் பாதிக்கப்பட்டவர்களுக்கும் நீதி கோரி இலங்கையர் ஒருவரால் குரல் எழுப்பப்பட்டுள்ளது. colombo ஷங்கர்லா விருந்தகத்தில் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு உயிர்த்த ஞாயிறு தினத்தில் நடத்தப்பட்ட குண்டு தாக்குதலில் கொல்லப்பட்ட விருந்தக ஊழியரான இருபது வயதுடைய விஹாங்க தேஜந்த என்பவரின் தந்தையான சுராஜ் நிலங்கவினால் இந்த கோரிக்கை முன்வைக்கப்பட்டது. தொண்டு நிறுவனங்களின் சார்பாக உரையாற்றிய சுராஜ் நிலங்க, தாக்குதல் நடத்தியவர்களுக்கு அப்பால் இருநூற்றி அறுபதுக்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்ட பேரழிவுகரமான குண்டுவெடிப்புகளுக்கு பொறுப்பான அனைவருக்கும் சட்டத்தை அமுல்படுத்த வேண்டும் என வலியுறுத்தியதுடன் முழுமையான, சுயாதீனமான மற்றும் விரைவான குற்றவியல் விசாரணையையும் கோரினார். ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா தேர்ந்தெடுக்கப்பட்டு ஒரு வருடமாகின்ற போதிலும் பொறுப்புக்கூறலுக்கான நம்பிக்கைகள் மங்கி வருவதாகவும் மூளையாக செயற்பட்டவர்கள் இன்னும் வெளிப்படுத்தப்படவில்லை என்றும் தொடர்ச்சியான விசாரணைகள் கடுமையான குறைபாடுகளால் சிதைக்கப்படுவதாகவும் அவர் கவலை வெளியிட்டுள்ளார். பொருளாதார, சமூக மற்றும் உளவியல் ஆதரவு உட்பட விரிவான இழப்பீடுகளை கோரிய அவர் பொறுப்புக்கூறலை உறுதி செய்வதற்கும் பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பங்களுக்கு நீண்டகாலமாக எதிர்பார்க்கப்பட்ட நீதியை வழங்குவதற்கும் சர்வதேச வழிமுறைகளுடன் ஒத்துழைக்குமாறு இலங்கை அரசாங்கத்தை வலியுறுத்தினார். சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட கிறிஸ்தவர் அல்லாத சிலரில் பௌத்தரான தனது மகனும் அடங்குவதாக தெரிவித்த அவர், ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகும் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் ஏற்படுத்திய காயங்கள் ஆறவில்லை என்பதையும் உலக அரங்கில் நீதிக்கான கோரிக்கை வலுப்பெறுகின்றது என்பதையும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
சொத்து விவரங்களை சமர்ப்பிக்காத டக்ளஸ், செந்தில், மஸ்தான், பிள்ளையான், சுரேன் ராகவன்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் மாதம் இருபத்தி ஐந்தாம் திகதி நிலவரப்படி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான சொத்துக்கள் மற்றும் பொறுப்புகள் குறித்த அறிவிப்புகளை சமர்ப்பிக்காத அரசு அதிகாரிகளின் பட்டியலை லஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் ஆணைக்குழு அதன் இணையதளத்தில் வெளியிட்டுள்ளது. இவர்களில் ஒரு முன்னாள் அமைச்சர், நான்கு முன்னாள் மாகாண ஆளுநர்கள், ஆறு முன்னாள் ராஜாங்க அமைச்சர்கள், இருபத்தி ஒன்பது முன்னாள் தூதுவர்கள் மற்றும் இரண்டு மேன்முறையீட்டு நீதிமன்ற நீதிபதிகள் அடங்குவர். சொத்துக்கள் மற்றும் பொறுப்புகள் குறித்த அறிவிப்புகளை சமர்ப்பிக்காத முன்னாள் அமைச்சர் முன்னாள் மீன்பிடித்துறை அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா என்று வெளியிடப்பட்டுள்ளது. முன்னாள் ஆளுநர்களான Marshal of the Air Force Roshan Gunathilaka, Senthil Thondaman, Naveen Dissanayake மற்றும் வில்லியம் கமகே ஆகியோர் குறித்த திகதிக்குள் தங்கள் சொத்துக்கள் மற்றும் பொறுப்புகள் குறித்த அறிவிப்புகளை சமர்ப்பிக்கவில்லை.
அத்துடன் முன்னாள் ராஜாங்க அமைச்சர்களான லொஹான் ரத்வத், தாருக பாலசூரிய, சாந்த பண்டார, காதர் மஸ்தான், சிவநேசத்துறை சந்திரகாந்தன் மற்றும் சுரேன் ராகவன் ஆகியோரும் சொத்துக்கள் மற்றும் பொறுப்புகள் குறித்த அறிவிப்புகளை சமர்ப்பிக்காதவர்களின் பட்டியலில் சேர்க்கப்பட்டுள்ளனர்.
தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கத்துடன் தொடர்புடையதாக கூறப்படும் பெண்ணை விசாரிக்க அனுமதி.
தற்போது புழல் சிறையில் உள்ள இலங்கையைச் சேர்ந்த பெண்ணொருவரை தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கத்துடன் தொடர்புடையதென கூறப்படும் பணச்சலவை குற்றச்சாட்டு குறித்து விசாரிக்க சென்னையில் உள்ள விசேட தேசிய புலனாய்வு முகர முகவரக நீதிமன்றம் அமுலாக்கத்துறைக்கு அனுமதி அளித்துள்ளது. மேரி பிரான்சிஸ்கா லட்சுமணன் என்ற குறித்த பெண் தமிழ்நாட்டின் புழல் பெண்கள் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். அவர் விடுதலை புலிகள் அமைப்புடன் தொடர்பை கொண்டிருந்ததாக கூறப்படும் குற்றச்சாட்டில் ஏற்கனவே தேசிய புலனாய்வு முகவரத்தினால் அவர் விசாரணைக்கு உட்படுத்தப்படுகின்றார். இது அந்த முகவரகத்தினால் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் தாக்கல் செய்யப்பட்ட பணச்சலவை வழக்குடன் தொடர்புடையது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மும்பையில் உள்ள வங்கி கணக்கொன்றிலிருந்து பணம் எடுப்பதற்கு போலி இந்திய அடையாள ஆவணங்களை பயன்படுத்தியதாக அவர் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் கூறுகின்றனர். இந்த நிதி விடுதலை புலிகளின் மீளுருவாக்க செயற்பாடுகளுக்கானதாக இருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் சட்டவிரோத பண பரிமாற்றங்களில் ஈடுபட்டுள்ள நபர்கள் மற்றும் வலை அமைப்புகளை அடையாளம் காண்பதற்கு குறித்த பெண்ணை விசாரிப்பது அவசியம் என்று அமுலாக்கத்துறை அதிகாரிகள் நீதிமன்றத்தில் தெரிவித்தனர். நீதிமன்றம் அதை ஏற்றுக்கொண்டு இரண்டு நாட்கள் சிறையில் அவரை விசாரிக்க அதிகாரிகளுக்கு அனுமதி அளித்தது. சிறை விசாரணையின் போது மடிக்கணினிகள், அச்சுப்பொறிகள் மற்றும் பிற இலத்திரனியல் சாதனங்களை பயன்படுத்தவும் நீதிமன்றம் அனுமதி அளித்துள்ளது.
சத்திர சிகிச்சை மூலம் உடலில் தங்கத்தை மறைத்து வைத்து கடத்தி வந்த பெண் யாழ் விமான நிலையத்தில் கைது.
சென்னையிலிருந்து யாழ்ப்பாணத்திற்கு உடலில் நூதனமான முறையில் தங்கத்தை மறைத்து எடுத்து சென்ற பெண்ணொருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட பெண்ணை யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதித்து சிகிச்சை அளித்து தங்கத்தை மீட்டுள்ளனர். கொழும்பைச் சேர்ந்த பெண்ணொருவர் சென்னையிலிருந்து யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலையம் ஊடாக நாடு திரும்பியிருந்தார். பெண்ணின் நடவடிக்கையில் சந்தேகமடைந்த விமான நிலைய உத்தியோகஸ்தர்கள் பெண்ணிடம் விசாரணைகளை முன்னெடுத்த நிலையில் குறித்த பெண் சத்திர சிகிச்சை மூலம் உடலில் தங்கத்தை மறைத்து வைத்து கடத்தி வந்தமை கண்டறிந்துள்ளனர். அதனையடுத்து அப்பெண்ணை கைது செய்த அதிகாரிகள் யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதித்து சிகிச்சை அளித்து தங்கத்தை மீட்டுள்ளார்கள். குறித்த பெண்ணிடம் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வரும் அதிகாரிகள் விசாரணைகளின் பின்னர் மல்லாகம் நீதிவான் நீதிமன்றத்தில் முற்படுத்த நடவடிக்கை எடுத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. செய்திகளில் இனி வருவன இந்திய செய்திகள்.
அண்ணாமலை புதிய கட்சி தொடங்குவதாக ஒட்டப்படும் போஸ்டர்கள். பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் கருத்து.
மதுரை விமான நிலையத்தில் பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் செய்தியாளர்களை சந்தித்து பேசியுள்ளார். மீனவர் பிரச்சினை குறித்து தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் பாஜகவை விமர்சித்து பேசியதற்கு பதிலளித்த அவர், காங்கிரஸ் திமுக கூட்டணி ஆட்சியில் எத்தனை மீனவர்கள் கொல்லப்பட்டனர் என்பது மக்களுக்கு தெரியும். ஆனால் பிரதமர் மோடியின் ஆட்சியில் ஒரு மீனவர் கூட இறக்கவில்லை என தெரிவித்துள்ளார். மேலும் தூக்கு தண்டனைக்கு செல்ல இருந்த மீனவரை மத்திய அரசு மீட்டு கொண்டு வந்ததாகவும் இலங்கை சிறையில் உள்ள மீனவர்களை மீட்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாகவும் தெரிவித்தார். விஜயின் திமுகவுக்கும் தமிழக வெற்றி கழகத்திற்கும் இடையேதான் போட்டி என்ற கருத்துக்கு பதிலளித்த நயினார், விஜய் இதுவரை எந்த தேர்தலையும் சந்திக்கவில்லை, இப்பொழுதுதான் அரசியலுக்கு வந்திருக்கிறார். வந்தவுடன் ஆட்சிக்கு வந்து விடுவோம் என்று நினைத்தால் தமிழக மக்கள் எதை நினைத்து அவருக்கு வாக்களிப்பார்கள் என்று சிந்தித்து பேச வேண்டும் என விமர்சித்தார். விஜயின் பிரச்சார கூட்டங்களுக்கு வரும் கூட்டம் வாக்குகளாக மாறாது என்று கூறிய அவர், தமிழக வெற்றி கழகத்தின் அரசியல் தாக்கத்தை கேள்விக்குட்படுத்தியுள்ளார். பாஜக முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை புதிய கட்சி தொடங்குவதாக பரவும் தகவல்களை மறுத்த நயினார், அண்ணாமலை எங்கள் கட்சியில் தான் இருக்கின்றார், இது போன்ற தகவல்களை திமுகவினரே பரப்புகின்றார்கள். திமுகவினர் என்னிடம் இது போன்ற கேள்விகளை கேட்கச் சொன்னாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை என்றார். மேலும் அண்ணாமலை புதிய கட்சி தொடங்குவதாக ஒட்டப்பட்ட போஸ்டர்களை யார் ஒட்டினார்கள் என்று தெரியவில்லை என்று தெரிவித்த அவர், இந்த விவகாரம் பாஜகவிற்கு உள்ளேயும் திமுகவுடனான அரசியல் மோதலிலும் புதிய கேள்விகளை எழுப்பியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.
எச் ஒன் பி விசா கட்டணம் எண்பத்தி எட்டு லட்சம் ரூபாவாக அதிகரிப்பு. அமெரிக்காவில் இன்று முதல் அமுலாகும் திட்டத்தால் இந்தியர்கள் பாதிப்பு.
அமெரிக்காவின் எச் ஒன் பி விசாவுக்கான ஓராண்டு கட்டணம் ரூபாய் ஒன்று தசம் மூன்று இரண்டு லட்சத்திலிருந்து திடீரென ரூபாய் எண்பத்தி எட்டு லட்சமாக உயர்த்தப்பட்டுள்ளது. இதனால் கணினி மென்பொருள் துறையில் பணியாற்றி வரும் ஏராளமான இந்தியர்கள் பாதிக்கப்படும் சூழல் உருவாகியுள்ளது. விடுப்புக்காக இந்தியா சென்றுள்ள ஊழியர்கள் உடனடியாக அமெரிக்காவுக்கு திரும்புமாறு ஐடி நிறுவனங்கள் உத்தரவிட்டுள்ளன. அமெரிக்காவில் தற்காலிகமாக பணியாற்றுவோருக்கு எச் ஒன் பி விசா வழங்கப்படுகின்றது. ஆய்வாளர்கள், தொழில்நுட்ப வல்லுநர்கள் உள்ளிட்ட சிறப்பு பணித்திறன் கொண்டவர்களுக்கு மட்டுமே இந்த விசா வழங்கப்படும். ஓராண்டில் அறுபத்தி ஐயாயிரம் எச் ஒன் பி விசாக்களை அமெரிக்க அரசு விநியோகம் செய்கின்றது. மேலும் அமெரிக்க உயர்கல்வி நிறுவனங்களில் படித்த வெளிநாட்டு மாணவர்களுக்கு இருபதினாயிரம் எச் ஒன் பி விசா வழங்கப்படுகின்றது. இதன்படி ஓராண்டில் மொத்தம் எண்பத்தி ஐயாயிரம் எச் ஒன் பி விசாக்கள் வழங்கப்படுகின்றன. எச் ஒன் பி விசாவில் ஏழு தசம் ஐம்பது லட்சம் பேர் இந்த விசாவை பெற்றவர்கள் அமெரிக்காவில் மூன்று ஆண்டுகள் வரை தங்கியிருந்து பணியாற்றலாம். தேவைப்பட்டால் மேலும் மூன்று ஆண்டுகள் வரை விசா காலத்தை நீடிக்க முடியும். சமீபத்திய புள்ளி விவரங்களின்படி அமெரிக்காவில் எச் ஒன் பி விசாவில் சுமார் ஏழு தசம் ஐந்து லட்சம் பேர் பணியாற்றி வருகின்றனர். அவர்களது மனைவி, பிள்ளைகள் என சுமார் ஆறு லட்சம் பேர் அமெரிக்காவில் வசிக்கின்றனர். ஒட்டுமொத்தமாக எச் ஒன் பி விசா அடிப்படையில் அமெரிக்கா முழுவதும் பதிமூன்று தசம் ஐந்து லட்சத்துக்கும் மேற்பட்ட வெளிநாட்டினர் தங்கியுள்ளனர். இந்த விசாவை பெற்றவர்களில் சுமார் எழுபத்தி ஒரு சதவீதம் பேர் இந்தியர்கள். இந்த நிலையில் ரூபாய் ஒன்று தசம் மூன்று இரண்டு லட்சமாக உள்ள எச் ஒன் பி விசா கட்டணத்தை ரூபாய் எண்பத்தி ஐந்து லட்சமாக உயர்த்த வகை செய்யும் ஆணையில் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் கையெழுத்திட்டுள்ளார். புதிய கட்டண நடைமுறை செப்டம்பர் இருபத்தி ஓராம் தேதி நேற்று முதல் அமுலுக்கு வருகின்றது. இதன்படி எச் ஒன் பி விசாவுக்கு ஓராண்டுக்கு எண்பத்தெட்டு லட்சம் கட்டணம் செலுத்த வேண்டும். இந்த புதிய நடைமுறையால் லட்சக்கணக்கான இந்தியர்கள், குறிப்பாக கணினி மென்பொருள் துறையினர் பாதிக்கப்படுவார்கள் என அஞ்சப்படுகின்றது. செய்திகளில் தொடர்வன உலகச் செய்திகள்.
பாலஸ்தீனத்தை தனிநாடாக அதிகாரப்பூர்வமாக அங்கீகரித்தது பிரித்தானியா.
பிரித்தானிய பிரதமர் கியர் ஸ்டார்மர் பலஸ்தீனத்தை தனி நாடாக அதிகாரப்பூர்வமாக அங்கீகரித்து அறிக்கை வெளியிட்டுள்ளார். ஆஸ்திரேலியா, கனடா மற்றும் போர்ச்சுகல் ஆகிய நாடுகளும் பலஸ்தீனத்தை ஒரு நாடாக அங்கீகரிப்பதாக அறிவித்துள்ளன. மேலும் எதிர்காலத்தில் பிரான்சும் இதை அறிவிக்கும் என்று வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. பாலஸ்தீனியர்கள் மற்றும் இஸ்ரேலியர்களுக்கு அமைதி மற்றும் இரு நாடுகள் தீர்வுக்கான நம்பிக்கையை மீட்டெடுக்க இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக பிரித்தானிய பிரதமர் கூறியுள்ளார். எனினும் இது பிரித்தானிய, ஆஸ்திரேலிய, கனடா மற்றும் போர்ச்சுகல் ஆகிய நாடுகள் பயங்கரவாதத்துக்கு அளித்த பரிசு என்று இஸ்ரேல் பிரதமர் தெரிவித்துள்ளார். அதன்படி பலஸ்தீனம் ஒரு நாடு அல்ல என்றும் ஜோர்டான் நதிக்கு மேற்கே பலஸ்தீன நாடு இல்லை என்றும் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு கூறியுள்ளார். மேற்கு கரையில் இஸ்ரேலிய குடியேற்றங்களை விரிவுபடுத்தும் திட்டம் தொடரும் என்றும் இஸ்ரேல் பிரதமர் வலியுறுத்தியுள்ளார். இஸ்ரேலிய வெளியுறவு அமைச்சர் கிதியோன் ஷார் கூறுகையில், இஸ்ரேலின் எதிர்காலத்தை பிரிட்டன் அல்லது பிரான்சால் தீர்மானிக்க முடியாது என்றும் சுட்டிக்காட்டியுள்ளார்.
பிரித்தானியா குரோலி கே டூ அரீனாவில் நடந்த மாபெரும் மார்ஷல் ஆர்ட் சாம்பியன் போட்டி முப்பதுக்கு மேற்பட்ட நாடுகளை ஒருங்கிணைத்த ஈழத்தமிழன்.
பிரித்தானியாவின் குரோலி கே டூ அரீனாவில் நடந்த World Union of Martial Arts Federation championship போட்டி கடந்த பத்தொன்பதாம், இருபதாம் மற்றும் இருபத்தி ஓராம் திகதிகளில் மிகப்பெரிய எதிர்பார்ப்புகளுடன் நடைபெற்று அதன் சிறப்பு அம்சங்களுடன் உலக மார்ஷல் கலை தேர்வுகளையும் போட்டிகளையும் நிகழ்த்தியிருக்கின்றது.
ஈழத்தமிழரான கியோஷிமா கிளங்குமரன் ஒருங்கிணைத்த இந்த உலக சாம்பியன்ஷிப் போட்டிகளில் முப்பதுக்கும் மேற்பட்ட நாடுகள் பங்கேற்றன. இந்த நிகழ்வின் முக்கியத்துவத்தை பற்றி கியோஷிமா கிளங்குமரன் கூறும் பொழுது, எனது குறிக்கோள் உலகளாவிய மார்ஷல் கலைகளை ஊக்குவிப்பதும் வேறு நாடுகளுடன் இணைந்து திறமையை மேம்படுத்துவது என தெரிவித்தார். இவ்வாறு ஒருங்கிணைப்பதன் மூலம் புலம்பெயர் தேசங்களில் வாழும் ஈழத்தமிழ் இளையவர்களின் திறன்களும் உலக அரங்கில் வெளிக்காட்டப்படுகின்றன என அவர் குறிப்பிட்டார். இந்த நிகழ்வுக்கு முன்னாள் ஹேரோ கவுன்சிலின் முன்னாள் மேயர் கவுன்சிலர் சுரேஷ் கிருஷ்ணா அவர்களும், முன்னாள் துணை மேயர் கவுன்சிலர் சசிகலா சுரேஷ் அவர்களும், பிரித்தானிய இராணுவ அதிகாரிகள், உலகளாவிய மார்ஷல் ஆர்ட்ஸ் கிராண்ட் மாஸ்டர்ஸ் என பலரும் விருந்தினர்களாக கலந்து கொண்டனர். இருபதாம் மற்றும் இருபத்தி ஓராம் திகதிகளில் குரோலி கே டூ அரீனாவில் உலக சாம்பியன்ஷிப் போட்டிக்கான ஆயிரக்கணக்கான வீரர்கள், பார்வையாளர்கள் திரண்டிருந்தனர். இதில் போட்டியாளர்களாக பங்கேற்ற வீரர்களில் சிலர் இந்த நிகழ்வு தங்கள் வாழ்க்கையை மாற்றி அமைத்தது என்றும், உலகம் முழுவதும் இருந்து பலவிதமான திறமைகளை காண முடிந்தது என்றும், பல்லின பல தேச மக்களை ஒரே மேடையில் சந்திக்க முடிந்தது என்றும் கருத்துக்களை தெரிவித்தனர். இந்த சாம்பியன்ஷிப் போட்டி World Union of Martial Arts ஃபெடரேஷனின் நிறுவனர் கியோஷி மா இளங்குமரன் அவர்களின் திறமையான ஒருங்கிணைப்பில் சிறப்பாக நடைபெற்று வீரர்களின் திறமை, உழைப்பு மற்றும் தன்னம்பிக்கையை வெளிப்படுத்தும் ஒரு அம்சமாக உலக அரங்கமாக மாறியிருந்தமை இங்கு குறிப்பிடத்தக்கது. இத்துடன் மெய்வழிகளின் செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் நமது மேலதிக செய்திகளை பார்வையிட W W W dot Meiveli dot com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள். மேலும் நமது நிகழ்ச்சிகளோடு இணைந்து கொள்ள மெய்வெளி ஆப்பை தரைவிறக்கம் செய்து கொள்ளுங்கள். வணக்கம்.